எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு வாழைப்பூ பயன்படுத்தி ஒரு குழம்பு செய்ய போகிறோம். காய்கறியே இல்லாத நேரத்தில் வெறும் வாழைப்பூவை போட்டால் பசங்க துவப்பாக இருக்குன்னு கூட சொல்லுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, வாழைப்பூ குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் வச்சுட்டு கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் வந்து சோம்பு, கொஞ்சம் சீரகம், அதே மாதிரி கொஞ்சம் வதமல்லி இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்ருங்க. இது நல்லா ஓரளவு பொரிஞ்சதுக்கப்புறமா காரத்துக்கு சும்மா வாசனைக்காண்டி தான் நான் சேர்த்துருக்கிறேன். ரெண்டே ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் லைட்டாக வதக்கி விட்டுட்டு ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிடுங்க. 4 பூண்டு பல், ஒரு தக்காளி பழம், இது எல்லாமே சேர்த்து நம்ம புளிக்குழம்புக்கெலாம் வறுத்து அரைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி காரக்குழம்பு புளிக்குழம்புக்கு வறுத்து அரைக்கிற மாதிரி இது தனியாக வந்து நீங்கள் நல்லா வறுத்து நல்லா ஆற வச்சு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்காண்டியான மசாலா தான் இது. இந்த குழம்புக்கு வந்து இந்த மசாலா தான் கொழு கொழுப்பு சேர்க்க போகுது. ஏன்னா நம்ம இதில் வந்து பருப்பு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, அதனால இந்த மசாலா தான். கடைசியாக கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். ஒரு சில் அளவுக்கு நீங்கள் தேங்காவை வந்து துருவலாக ஆக்கிக்கோங்க, அந்த அளவு தான் சரியாக இருக்கும். இப்போ அந்த தேங்காய் துருவலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இதெல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வதங்கினதுக்கப்புறமா இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே நான் வந்து ஒரு பவுலில் பஜ்ஜி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். பஜ்ஜி மாவுக்கு பதிலாக நீங்கள் கடலை மாவில் கொஞ்சமாக மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றி பஜ்ஜி மாவு பதத்துக்கு நீங்கள் கரைச்சி வச்சுக்கலாம். கரைச்சி வச்சுட்டு வாழைப்பூ இருக்கு இல்லையா, வாழைப்பூவோட நடுப்பகுதி அந்த கல்லன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு மாதிரி ஸ்கின் மாதிரி இருக்க பகுதியை ரெண்டையுமே நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு நான் அந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் முழுசாக அந்த பூவை போடுறதா இருந்தாலும் போடலாம். நான் வந்து குட்டி குட்டியாக இருந்தால் தான் குழம்புல வந்து கொஞ்சம் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஃபுல்லாக நீள நீளமாக வருமேங்கிறதுனால நான் பாதி பாதி கட் பண்ணியிருக்கிறேன். கட் பண்ணிவிட்டு நல்லா இந்த பஜ்ஜி மாவில் டிப் பண்ணி நல்லா ஆயில் சூடு பண்ணிவிட்டு அதில் பஜ்ஜிகளாக வந்து நம்ம பொரித்து எடுத்துக்க போகிறோம். வாழைப்பூவை வந்து பஜ்ஜி மாதிரி போட்டு தனியாக ஆயிலில் பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வீடெல்லாம் எப்போவுமே வழக்கமாக நம்ம பஜ்ஜி எப்படி எந்த மெத்தடில் நம்ம செய்வோமோ அதே மாதிரி நம்ம வந்து வாழைப்பூவில் வந்து நம்ம வந்து அதை செய்ய போகிறோம். நான் வாழைப்பூவை சின்ன சின்னதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி பாதியை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா முழுசாக சேர்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் பஜ்ஜியெல்லாம் பொரித்து நீங்கள் எடுக்கும்போது ரொம்ப பெருசாக இருக்கும். அதுவும் குழம்புல ஊறினதுக்கப்புறம் ரொம்பவே பெருசாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து பாதி பாதியாக கட் பண்ணியிருக்கிறேன். இது நல்லா இப்போ ஃப்ரை ஆயிடுச்சு. இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்பு ரெசிபி பண்ணிடலாம். குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்த்து தான் பண்ணுறேன். ஸோ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு நல்லா வெடிக்க விட்டுக்கோங்க. கடுகு உளுந்து கொஞ்சம் நல்லா வெடித்ததுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு வெந்தயம் வந்து ரொம்ப நல்ல வாசனை கொடுக்கும். 2 பச்சை மிளகாவை நடுவில் நல்லா கீறி சேர்த்துக்கிறேன். ஒரு வரமிளகாவும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே வந்து நல்ல ஒரு வாசனைக்காண்டி தான். இந்த அளவு காரம் வந்து உங்களுக்கு வந்து குழம்புக்கு பத்தாது. ஸோ அதனால் இது ஒரு வாசனைக்கு. நீங்கள் உங்களுக்கு இந்த காரமும் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முழுசாக கூட சேர்த்துக்கலாம், இல்லை அவாய்ட் பண்ணிக்கலாம் மிளகாவை. இப்போ ஒரு வெங்காயம் குட்டியை கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் இது காரத்துக்கு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க.
அப்புறமா ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லி தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம ஆல்ரெடி வதக்கிறதுலேயும் நம்ம மல்லி சேர்த்துருக்குறோம். ஆனால் இந்த மல்லித்தூள் சேர்க்கும்போது குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கும். ஏன்னா பருப்பு சேர்க்காதனால தண்ணி கொஞ்சம் விட விடன்னு குழம்பு ஆயிரும் இல்லையா? அதனால் மல்லித்தூள் சேர்த்துட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு பொடியெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக அது பச்சை வாடை போகணும். அதை லைட்டாக வதக்கிட்டு புளி தண்ணி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி தண்ணியை கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை சேர்த்துட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இந்த மசாலா வந்து நல்லா கொதிக்கணும். இந்த புளியும் அந்த மசாலா பொடியும் சேர்ந்து நல்லா கொதிக்கணும். இது நல்லா கொதிக்கும் போது நம்ம இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து நம்ம வந்து இந்த பேஸ்ட்டு ஊற்றுனதுக்கு அப்புறமா நல்ல குழம்பு உங்களுக்கு திக்காக கிடச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அந்த பொடியோட பச்சை வாடையும் புளித்தண்ணியோட பச்சை வாடையும் போயிருச்சு. இப்போ நம்ம முதல்ல அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலா பேஸ்ட்டை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த மசாலா பேஸ்ட்டு தான் அந்த குழம்புக்கு திக்னஸும் டேஸ்ட்டும் கொடுக்கும். ஸோ இதையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த குழம்பையும் நல்லா வந்து இப்போவும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு குழம்பு நல்ல ஒரு கொழு கொழுப்போடு உங்களுக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கணும். ஏன்னா நம்ம அந்த பொரிச்ச பஜ்ஜியை இதில் தான் போட போகிறோம். அப்படி பண்ணுறப்போ உங்களுக்கு அந்த குழம்போட தண்ணியெல்லாம் உறிஞ்சிக்கும். ஸோ அதனால் தேவைக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்ருங்க. இந்த அளவுக்கு நல்லா தர தரன்னு கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம பொரிச்சு வச்சுருக்க அந்த பஜ்ஜிகளை வந்து அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கொதிக்க வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. லேசாக ஒரு கொதி வர மாதிரி வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா சூடான சாதத்தோடு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்புக்கு சைட் டிஷ்னு எதுவுமே நமக்கு தேவையில்லை. உள்ளே இருக்கிற அந்த பஜ்ஜிகளை வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ சூப்பரான இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தது நான் சேனல் அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.